ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும், தமிழ் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஜெயா தொலைக்காட்சியானது இருபத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவு பெற்று இருபத்தி ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற இன்றைக்கு தொடர்ந்து தமிழகத்தினுடைய பல்வேறு செய்திகளை, உலக செய்திகள், தமிழகத்தினுடைய கலாச்சாரம், தமிழர்களுடைய பண்பாடை உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டு செல்கின்ற ஒரு சிறந்த பணியை ஜெயா தொலைக்காட்சியானது கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற ஜெயா தொலைக்காட்சி நிறுவனத்தினருக்கும் அதில் பணிபுரிகின்ற ஆசிரியர்கள், ரிப்போர்ட்டர்கள், கேமராமேன்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் கூட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஜெயா தொலைக்காட்சி இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக தமிழகத்தினுடைய பண்பாடு, தமிழருடைய கலாச்சாரம், தமிழகத்தினுடைய பெருமையை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டுமென அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.